அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸ். அன்புமணியை நீக்கக்கூடிய அதிகாரம் ராமதாசுக்கு இல்லை, வழக்கறிஞர் பாலு. பாட்டாளி மக்கள் கட்சியில் நீண்ட காலமாக உட்கட்சி பிரச்சனை தொடர்ந்து நீடித்து வருகிறது. நானே தலைவர் என அன்புமணியும், இல்லை நான் தான் இந்த கட்சியை உருவாக்கினேன், கட்சியில் அனைத்து விதமான அதிகாரமும் எனக்கு மட்டுமே உள்ளது, எனவே நான் தான் தலைவர் என ராமதாசும் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் இரு அணி சார்பிலும் போட்டி பொதுக்குழுவும் நடத்தப்பட்டு வந்தது. தற்பொழுது ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் கட்சி விதிகளுக்கு முரணாகவும் கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் விதத்திலும் தொடர்ந்து கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதற்கு அவர் விளக்கம் அளிக்க வேண்டும், மேலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பதினாறு கேள்விகள் அடங்கிய ஒரு தொகுப்பு அவருக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அவருக்கு முதற்கட்டமாக அவகாசம் அளிக்கப்பட்டும் கூட அந்த கேள்விகளுக்கான பதிலையோ அல்லது விளக்கத்தையோ அவர் அளிக்கவில்லை. இரண்டாவது கட்டமாகவும் அவருக்கு அவகாசம் வழங்கப்பட்டும் கூட அப்பொழுதும் அவர் விளக்கம் அளிக்கவில்லை. எனவே கட்சியின் அனைத்து விதமான பொறுப்புகளில் இருந்தும் அன்புமணி நீக்கப்படுவதாக அக்கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் இன்று அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். இதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் செயல் தலைவராக இருந்து வந்தார். அந்த பதவி பறிக்கப்படுவதாகவும் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியினர் யாருமே அன்புமணியோடு எந்த விதத்திலும் தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது, ஒருவேளை மீண்டும் அவர்கள் அவரோடு தொடர்பு வைத்திருந்தால் அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னத்தையோ கொடியையோ பெயரையோ பயன்படுத்தக்கூடாது, வேண்டுமென்றால் அவர் தனி கட்சி தொடங்கிக் கொள்ளலாம். பாட்டாளி மக்கள் கட்சி யாருடைய சொந்த கட்சியும் கிடையாது, எனது உழைப்பால் உருவான கட்சி, தந்தை மகன் என்பது வேறு. கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதால் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலக்குகிறேன் என அறிவித்திருந்தார். ஆனால் இது குறித்து அன்புமணி அணியின் வழக்கறிஞரான திரு பாலு அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்த போது, பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் அன்புமணி அவர்களே, ராமதாஸ் நிறுவனர் அவ்வளவுதான், நிறுவனருக்கு எந்தவிதமான அதிகாரம் இருப்பதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் விதியில் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவரான அன்புமணிக்கு மட்டுமே அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது. அன்புமணியை நீக்கக்கூடிய அதிகாரம் ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை. எனவே ராமதாஸ் அறிவிப்பு செல்லாது. மேலும் நீதிமன்றம் நாங்கள் நடத்தக்கூடிய பொதுக்குழுவை அங்கீகரித்தது. இதே போன்று தேர்தல் ஆணையமும் எங்கள் அணியை தான் அங்கீகரித்துள்ளது. இப்படி இருக்கும் பொழுது ராமதாஸ் எப்படி எங்கள் தலைவரை நீக்க முடியும் என கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் ராமதாஸ் அணியில் இருக்கக்கூடிய அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு முரளிசங்கர் அவர்களோ, ராமதாஸ் தான் இந்த கட்சியை உருவாக்கினார், அவருக்குத்தான் அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது, இதுநாள் வரையிலும் இந்த கட்சிக்கான அனைத்து விதமான பொறுப்புகளையும் உருவாக்கியவர் அவர்தான், அந்தந்த பொறுப்புகளுக்கு தலைவர்களை நியமித்ததும் அவர்தான். மாவட்ட செயலாளர் முதல் கிளைக்கழக செயலாளர் என அனைவரையும் உருவாக்கியவர் அவர்தான். அப்படி இருக்கும் பொழுது இதனால் வரையிலும் கட்சியில் சேர்க்கவோ நீக்கக்கூடிய அதிகாரமோ ராமதாசுக்குத்தான் இருந்தது. இப்பொழுது மட்டும் எப்படி அன்புமணிக்கு அந்த அதிகாரம் புதியதாக வந்துவிடும்? மேலும் இந்த கட்சியை அன்புமணி உருவாக்கினாரா என்ன? ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கினார், வழி நடத்தினார், தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்குத்தான் அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது. மேலும் பாலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையே சாராதவர். அவரை ஏற்கனவே நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். மாற்றுக் கட்சியிலிருந்து இங்கு வந்தவர் எங்களுக்கு உபதேசம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராமதாஸ் தான் இக்கட்சியின் தலைவர். அவரது அறிக்கையின்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படும் என அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இப்படி தந்தை மகன் இடையே தொடர்ச்சியான மோதல்கள் இருக்கும் பொழுது பத்திரிகையாளர்களோ அன்புமணி ராமதாஸ் பதினாறு கேள்விகளுக்கு பதிலளிக்காததற்கு முக்கிய காரணமே ராமதாஸ் அவர்கள் அனுப்பிய கேள்விகளுக்கு அவர் பதில் அளித்திருந்தால் ராமதாஸ் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் என்று ஆகியிருக்கும். அதனை ஏற்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் பதிலளிக்கவில்லை. தொடர்ச்சியாக தானே தலைவர், என்னை நீக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இல்லை என்பதை சொல்வதாகத்தான் இந்த நிகழ்வுகள் இருப்பதாக கூறியுள்ளார்கள். நன்றி.